உலக புத்தக தினம் ஒரு சிறு கவிதை. கவிதை வாசிப்பு போ ஹசேன் ஃபாத்திமாபி, கோவளம். புத்தகமே, வெறும் காகிதத்தில் அச்சிடப்பட்ட சிறு எழுத்துக்கள் கொண்ட கவிதைதான் நீ ஆனாலும் கண்கள் உன்னை ஊடுருவினால் என் இதயம் அல்லவா ஒளி பெறுகிறது. புத்தகமே, உன்னை படிக்கும்போது எனது நாவு உன்னை படிப்பதை விட என் கண்கள் அல்லவா உனது கருத்தின் அழகினை திருடுகிறது. யாரும் பேசத் தெரியா மனிதன் இல்லை ஊமையைத் தவிர. புத்தகமே, உம்மை ஊமையும் மொழியும் அதிசய மொழி உன் வாசிப்பல்லவா. கலந்துரையாடி வீழ்ந்து மறைந்து விடுவது காதலின் சிறப்பு. புத்தகமே, உன்னை காதலிக்கும் எந்தன் மனமோ பிறரிடம் கலந்துரையாடுவதே வெறுக்கிறதே. ஏனென்றால் நீ என்னை காதலிப்பதால் உன்னை என்னால் மறக்க இயலவில்லையே. சிந்தித்து பார்க்கிறேன், ஒன்றாம் வகுப்பு படிக்கும்போது கையில் எடுத்த புத்தகத்தின் படம் பட்டம் படித்த வாசனையை இன்னும் என் சுவாசத்தில் நுகர்கிறேனே. அலமாரியில் அழகாய் அடுக்கி அழகு பார்க்க மட்டுமல்ல புத்தகம், என் அகத்தினில் ஆழ்ந்து பதிந்து மற்றவர்களுக்கு பரிவர்த்தனையாய் செய்யப்படக்கூடிய பரிசு பொருள் அல்லவா நீ. புத்தகமே, உனது வார்த்தையிலேயே இருக்கிறது புத்தகம் புதிய அகம் நீ. புதிது புதிதாக வரும் சிந்தனையாளர்களின் கையில் கிடைத்த காகித சிலையல்லவா நீ. உன்னை படித்து சிலை வடிக்கும் சிற்பிகளில் நானும் ஒருவள் என்பதை மறந்து விடாதே. சிற்பிக்குள் முத்துதான் கிடைக்கும். புத்தகமாய் சிந்தனையாளர்களின் கைகளால் எழுதப்படும் எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் முத்துக்களின்றி வேறில்லையே. தலைகுனிந்துத்தான் படிக்கின்றேன் புத்தகமே, என்னை தலைகனம் பிடித்தவள் என்று நினைத்து விடாதே. தரணியில் என்னை நீ தலை நிமிர்ந்து வாழச் செய்யும் தலைவனாய் உன்னை நினைத்து தலை குனிகின்றேன். புத்தகமே, உன் வாசித்தலால் தான் என்னவோ என் சுவாசம் இன்றும் நின்று போகாமல் இருக்கின்றது போலும். ஒரு புத்தகம் படிக்கும் நேரம் வீணான நேரம் அல்ல, மாறாக அது உன் வீணான வாழ்க்கை எனும் பக்கத்தின் விலைமதிப்பு மிக்க பொன்னான நேரம். மனிதனே, கடற்கரைக்கு காற்று வாங்கச் சென்றாலும் சுண்டல் வேர்க்கடலை சாப்பிட்ட பின்பு மடித்து தந்திருந்த காகிதத்தை ஒரு முறையாவது உற்று நோக்கிப்பார். உன்னை கூட வடிவமைத்து ஒரு காவியத்தின் பக்கத்தை அல்ல, ஒரு கவிதையை கூட தந்துவிட்டு சென்றிருக்கலாம். புத்தகமே, எத்தனை நூலகங்கள் வந்தாலும் உனது இருப்பிடம் என்னவோ கல்வியாளர்களின் நெஞ்சங்கள் மட்டுமே நீ வாழ்கின்றாய். ஓ மனிதனே, புத்தகத்தை நண்பனாக்கு. ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளை புதிதாக்கு. கதை சொல்லும் நண்பனும் அவன்தான், உன்னை சிரிக்க வைக்கும் நகைச்சுவை நடிகனும் அவன்தான்.
நான் ஒரு புத்தகப் பிரியர். அலமாரியில் இருக்கும் புத்தகங்களை அடுக்குவதற்காகத்தான் கலைப்பேன். பிறகுதான் தெரியும் அந்த புத்தகத்தின் புழுவாய் நுழைந்து உருண்டு புரண்டு படிக்காமல் என்னால் வர முடியாது என்று. கடைசியில் என்னையும் சேர்த்து அலமாரியில் அடக்க வேண்டும். கலைத்த அலமாரி அப்படியேதான் இருக்கும். அலமாரியின் இடுக்குகளில் ஒரு கவிஞரை பார்த்திருக்கின்றீர்களா? குடும்பமாய் வாழ்வார்கள். புத்தகத்தின் மதியற்றோர் நாவில் வாசிப்பில் நுழையாத வரிகளாய் இருந்தாலும் கூட அலமாரிகளில் வாழும் செல்கள் எனும் கவிஞர்களால் படித்து முடித்துவிட்டு புத்தகத்தை காணாமல் ஆக்கும் சக்தி அவர்களுக்கு மட்டுமே உள்ளது. புத்தகத்தை படித்து மேதையானவனும் உண்டு. படிக்காத மேதைகளின் கைகளிலும் வாழ்க்கையே புத்தகமாய் ஆனதும் உண்டு. ஆன்மீகமாக இருக்கட்டும், அறிவியலாக இருக்கட்டும், அலமாரியில் அழகுக்கு அடுக்கும் அலங்கார பொருள் மட்டுமல்ல புத்தகம். மனிதனே, கண்களை திறந்து படி, உள்ளத்தால் உணர்ந்து படி. படிப்பதை சுவாசம் கொள், சுவாசத்தின் படிப்பின் வாசத்தை அறி. உனது அறிவை வளர்ப்பது மட்டுமல்ல புத்தகம், உன்னை உயிருள்ள மனிதனாய் வாழ வைக்க வந்த காகித ஆசான். உலகில் புது சரித்திரம் படைக்க புத்தகத்தை வாசி, புதிதாய் உலகம் படைத்து நேசி. நன்றி.